அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சுரக்காய் அடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவு, வெங்காயம், கேரட், மிளகாய் பொடி, உப்பு, சீரகம். நம்ம மிளகா பொடிக்கு பதிலாக மிளகா கூட சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுரக்காயை தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சீச்சுற இதில் வச்சு நம்ம காய் சீவுற வச்சு சுரக்காயை நல்லா சீச்சி எடுத்துக்கலாம். சீச்சிட்டு காட்டுறேன். சுரக்காயை நான் பாதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி காய் சீவுற வச்சு நல்லா சீச்சி எடுத்தாச்சு. இப்போ சுரக்காய் ரெடி. இப்போ சுரக்காயில் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு நம்ம வச்சுருந்த கேரட்டு, கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், சீரகம், உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வச்சுருந்த ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. சுரக்காயிலேருந்தும் நம்ம வச்சு அந்த வெங்காயத்துலேருந்துமே தண்ணி விடும். அதனால எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று விடாமல் நல்லா கை வச்சு எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு உருண்டையாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம மேல் டாப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை திரட்டிட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ ரெடி. இப்போ நம்ம தோசைக்கல்லில் இதை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பண்ணி வச்சுருந்ததுலேருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பரோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆயில் கவரோ எடுத்துகிட்டு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு தின்னாக வர மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறோம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இப்போ நம்ம இதை தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கு. இப்போ தோசைக்கல்லை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை அப்படியேமும் இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு அது தன்னால் விழுந்துடும். எண்ணெய் ஆயில் வேறு தடவி இருக்கனால ஈஸியாக விழுந்துடும். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம அதை வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறணும். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கிறணும். ரெண்டு பக்கமும் வெந்து வரட்டும். வெந்த பிறகு காட்டுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கிறணும். நல்லா வெந்து மேலே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ சுரக்காய் அடை ரெடி. இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். அடுத்த பேட்ச் இந்த மாதிரி ரெடியாக வச்சுருக்கேன்.
அதையும் எடுத்து நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் எடுத்து போட்டுறணும். போட்டுட்டு நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். சுரக்காய் அடை ரெடி. இது ஃபஸ்ட்டு செஞ்சது. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு காட்டுறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சுரக்காய் அடை ரெடி. இது மாதிரி ஒன்றுன்னா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சுட சுட சுரக்காய் ரெடி. இப்போது இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுரக்காய் அடை ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுரக்காய் அடை ரெடி. ஒரு அடை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சுரக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுரக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க.